எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல டாக்டர் ரெட்டி லெபார்டரிஸோட இந்த குவார்டர் ரிசல்ட்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கறத தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த குவார்டர்ல டாக்டர் ரெட்டி எட்டாயிரத்தி எட்நூத்தி அஞ்சு கோடி ரூபாய் வந்து ரெவன்யூ பண்ணிருக்காங்க. இது லாஸ்டோட கம்பேர் பண்ணும்போது ஒன்பது புள்ளி எட்டு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதே லாஸ்ட் குவார்டரோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா மூணு பர்சன்ட் வந்து ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ப்ராஃபிட் ஆஃப்டர் டாக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஏழு கோடி வந்து பண்ணிருக்காங்க. இது லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது பதினாலு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. லாஸ்ட் குவார்டரோட கம்பேர் பண்ணும்போது ஒரு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆனதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பிராண்டட் மார்க்கெட்ஸ்ல நல்ல மொமெண்டம் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க நிக்கோட்டின் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி அப்படிங்கிற அந்த போர்ட்போலியோ வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுல வந்து நல்ல கான்ட்ரிபியூஷன் வந்து இந்த குவார்டர்ல கிடைச்சிருக்கு. ஸோ இந்த நிக்கோட்டின் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பியும் பிராண்டட் மார்க்கெட்ஸும் நல்லா வளர்ந்ததுதான் இந்த அளவுக்கு ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் ஆனதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லி மேனேஜ்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல மார்ஜின் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களோட கிராஸ் மார்ஜின் குறைஞ்சிருக்கு, ஐம்பத்தி நாலு புள்ளி ஏழு பர்சன்டா இருக்கு. இதுவே லாஸ்ட் இயர் வந்து ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு பர்சன்டா இருந்தது. லாஸ்ட் குவார்டர்ல ஐம்பத்தாறு புள்ளி ஒன்பது பர்சன்டா இருந்தது. ரெவன்யூ அண்ட் ப்ராஃபிட் ரெண்டுமே இன்க்ரீஸ் ஆயிருந்தாலும் மார்ஜின் குறைஞ்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதர் எக்ஸ்பென்சஸ், அதாவது sales and general administrative expenses வந்து இயர் ஆன் இயர் பதினஞ்சு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர் ஆன் குவார்டர் மூணு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த எக்ஸ்பென்ஸ் இன்க்ரீஸ் ஆனது தான் மார்ஜின் வந்து கொஞ்சம் கான்ட்ராக்ட் ஆனதுக்கான காரணமா இருக்கு. அடுத்து அந்த கம்பெனி ஆர் அண்ட் டி எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஏழு பர்சன்ட் ரெவன்யூவை ஆர்என்டில தான் வந்து ஸ்பெண்ட் பண்றாங்க. ஏன்னா அடுத்தடுத்து நிறைய நியூ லான்ச்சஸ்க்கு இந்த கம்பெனி எப்பவுமே ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ ஆர்என்டில இந்த கம்பெனி எப்பவுமே அதிகமா வந்து செலவு பண்ற ஒரு கம்பெனி தான். அடுத்து ரெவன்யூ எந்த அளவுக்கு ஸ்பிளிட்டா இருக்கு, எந்தெந்த மார்க்கெட்ல எவ்வளவு ரெவன்யூ கிடைச்சிருக்கு அப்படிங்கிற டீடைல்ஸ் பார்க்கலாம். ஒட்டுமொத்தமா எட்டாயிரத்தி எட்நூத்தி அஞ்சு கோடியில குளோபல் ஜெனரிக்ஸ் மட்டுமே எண்பத்தி ஒன்பது பர்சன்ட் வந்து அவங்களுக்கு ரெவன்யூ கொடுத்திருக்கு. இந்த குளோபல் ஜெனரிக்ஸ் வந்து இயர் ஆன் இயர் பத்து பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்து ரீஜன் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட பெரிய மார்க்கெட்டான நார்த் அமெரிக்கால அவங்களோட ரெவன்யூ வந்து கம்மியா இருக்கு. இயர் ஆன் இயர் பதிமூணு பர்சன்ட் வந்து கம்மியா இருக்கு. குவார்டர் ஆன் குவார்டர் வந்து அஞ்சு பர்சன்ட் கம்மியா இருக்கு. இந்த அளவுக்கு நார்த் அமெரிக்கால சேல்ஸ் குறைஞ்சதுக்கான காரணம் அப்படிங்கிறது என்னன்னா அவங்களோட ரெவல்மெட் அந்த ப்ராடக்ட்ல வந்து அவங்களுக்கான பிரைசிங் ப்ரெஷர் வந்து அதிகமா இருக்கு. ஸோ காம்படிஷன் வந்து அதிகமா வந்துருச்சு. ஸோ அதனால அந்த ப்ராடக்டோட பிரைசிங் ப்ரெஷர் தான் இந்த அளவுக்கு ரெவன்யூ குறைஞ்சதுக்கான காரணமா இருக்கு. ஆனா அதே சமயத்துல கம்பெனி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நிறைய வந்து நியூ ப்ராடக்ட் வந்து நாங்க லான்ச் பண்ணிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம யூஎஸ்எஃப்டிஏ கிட்ட அப்ளிகேஷன்ஸும் நாங்க வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அந்த சைடு வந்து நாங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த குவார்டர்ல இந்த டி குரோத் அப்படிங்கிறது கம்மியாகி ஒரு சிங்கிள் டிஜிட் குரோத் வந்து மீடியம் டேர்ம்ல இந்த நார்த் அமெரிக்கன் ஸ்பேஸ்ல வந்து நாங்க அட்டைன் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து மேனேஜ்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அடுத்து யூரோப். யூரோப் பார்த்தோம் அப்படின்னா இயர் ஆன் இயர் நூத்தி முப்பத்தி எட்டு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு கோடி வந்து யூரோப்ல பண்ணியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் நிறைய நியூ லான்ச்சஸ் வந்து யூரோப்ல அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால அந்த செக்மெண்ட்ல வந்து அவங்களுக்கு நல்ல ரெவன்யூ க்ரோத் வந்து இருக்கு. அடுத்து லோக்கலா இந்தியன் மார்க்கெட்ல அப்படின்னு பார்த்தோம்னா அங்கேயுமே பதிமூணு பர்சன்ட் வந்து இயர் ஆன் இயர் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க க்ரோத். மற்ற பார்மசூட்டிக்கல் கம்பெனிஸோட டொமஸ்டிக் க்ரோத்துமே டாக்டர் ரெட்டிக்கு வந்து இந்தியன் மார்க்கெட்ல நல்லாவே இருக்கு. அடுத்து எமர்ஜிங் மார்க்கெட்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அங்க இயர் ஆன் இயர் பதினாலு பர்சன்ட் வந்து ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நாம முன்னாடி ஸ்லைட்ல பார்த்த எமர்ஜிங் மார்க்கெட்ஸ் அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த எமர்ஜிங் மார்க்கெட்ஸ்ல நாற்பத்தி எட்டு கண்ட்ரீஸ்ல வந்து இந்த கம்பெனி பிரசன்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரஷ்யால மட்டும் தனியா எடுத்து பார்த்தோம்னா இந்த கம்பெனி எட்நூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபா வந்து ரெவன்யூ பண்ணியிருக்காங்க. இது லாஸ்ட் விட கம்பேர் பண்ணும்போது இருபத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த குவார்டர்ல மட்டுமே இருபத்தி நாலு புதுசான ப்ராடக்ட் லான்ச்சஸ் வந்து இந்த எமர்ஜிங் மார்க்கெட்ஸ்ல அவங்க பண்ணிருக்காங்க. அதே மாதிரி முப்பத்தி ரெண்டு புது ஃபைலிங்ஸ் வந்து ஃபைல் பண்ணிருக்காங்க. ஸோ இதெல்லாம் அப்ரூவ் ஆனதுக்கு அப்புறம் இந்த ப்ராடக்ட்ஸை வந்து இவங்க லான்ச் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ யூஎஸ்ல அவங்களுக்கு ப்ரெஷர் இருந்தாலும் இந்த சைடு வந்து இந்த எமர்ஜிங் மார்க்கெட்ஸ்லயும் யூரோப்லயும் டொமஸ்டிக்லயும் வந்து அவங்களோட ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. அடுத்து டொமஸ்டிக் மார்க்கெட். இந்த டொமஸ்டிக் மார்க்கெட்ல அவங்களோட மார்க்கெட் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த குவார்டர்ல பதினோரு நியூ பிராண்ட் வந்து இந்தியால லான்ச் பண்ணிருக்காங்க. ஆல்ரெடி டாக்டர் ரெட்டி கிட்ட இருபத்தி மூணு பிராண்ட்ஸ் வந்து நூறு கோடி ரூபாய் சேல்ஸ் பண்ற அளவுக்கான பிராண்ட்ஸ் வந்து அவங்க டொமஸ்டிக் மார்க்கெட்ல வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த செமாகுளுடைட், டெக்ஸோபிராசன் இந்த மாதிரியான பிராண்ட்ஸ் வந்து அவங்க இப்ப இந்த குவார்டர்ல புதுசா வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. ஸோ இதோட சேல்ஸ் வந்து அடுத்தடுத்த குவார்டர்ல பிக்கப் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து கம்பெனி வந்து அப்டேட் பண்ணிருக்காங்க. அடுத்து இந்த கம்பெனியோட ரிசல்ட்ஸ்க்கு அப்புறம் ஷேர் வந்து பெருசா வந்து எதுவும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. ஏன்னா எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே தான் வந்து ரிசல்ட்ஸ் வந்து இருந்தது. பட் ஆனா ப்ராஃபிட் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ரெவன்யூ அண்ட் ப்ராஃபிட் ரெண்டுமே அதை விட கொஞ்சம் ஸ்லைட்டா வந்து மிஸ் ஆயிருக்கு அப்படின்னு அனலிஸ்ட் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கம்பெனியோட வேல்யூவேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா பி ரேஷியோ வந்து பதினெட்டு புள்ளி ஆறா இருக்கு. இந்த பார்மசூட்டிக்கல் செக்டரோட மீடியன் பிஇ வந்து பார்த்தோம்னா முப்பது பிஇக்கு மேல இருக்கு. ஸோ அப்படி கம்பேர் பண்ணும்போது இந்த கம்பெனி கண்டிப்பா ஒரு அண்டர் வேல்யூ கம்பெனியா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கம்பெனிக்கு கடன் பெருசா கிடையாது. நெட் சர்ப்ளஸா அவங்க வந்து கேஷ் வந்து கையில வச்சிருக்காங்க. ஸோ அதுவுமே ஒரு வந்து பாசிட்டிவா தான் இருக்கு. அதே மாதிரி அவங்களோட ப்ராஃபிட் குரோத் அப்படின்னு பார்த்தோம்னா year on year last five இயர்ஸா டுவெண்ட்டி டூ பர்சன்ட் வந்து காம்பவுண்டட் ப்ராஃபிட் க்ரோத் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் க்ரோத் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படிங்கிறப்ப இவ்வளவு பெரிய கம்பெனி நல்ல ப்ராஃபிட் க்ரோத்ல ஒரு அண்டர் வேல்யூட் ஸ்டாக்கா இருக்கிறதுனால நான் வந்து பர்சனலா இந்த ஷேரை வந்து கன்சிடர் பண்ணியிருக்கேன். நீங்க வந்து ரிசர்ச் பண்ணிட்டு ஒரு செபி ரிசர்ச் அட்வைசரை செக் பண்ணிட்டு இந்த ஷேரை கன்சிடர் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்க.
அடுத்து இந்த கம்பெனியில ஹோல்டிங்ஸ் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ப்ரமோட்டர் வந்து பெருசா எந்த சேஞ்சுமே பண்ணல. அவங்களோட இருபத்தாறு புள்ளி அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல இருக்கிற அவங்க ஹோல்டிங் அவங்க அப்படியே வச்சிருக்காங்க. பட் ஆனா இயர் ஆன் இயர் எஃப்ஐஐஸ் வந்து அவங்களோட ஹோல்டிங்ஸ் வந்து குறைச்சிட்டே இருந்திருக்காங்க. இந்த குவார்டர்ல இருபத்தி நாலு புள்ளி ஆறு ஒன்பது பர்சன்ட் வந்து எஃப்ஐஐஸ் ஹோல்டிங் இருக்கு. அதே சமயத்துல டிஐஐஸ் ஹோல்டிங் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. லாஸ்ட் டூ இயரோட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒன்பது பத்து பர்சன்ட் வந்து டிஐஐஸ் வந்து இந்த ஷேர்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. அடுத்து கான்கால்ல என்னென்ன அப்டேட் வந்தது, மேனேஜ்மெண்ட் வந்து அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். கான்கால்ல கம்பெனி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க பைப் லைனை வந்து கொஞ்சம் ரேஷனலைஸ் பண்ணியிருக்கோம். எந்தெந்த ப்ராடக்ட்லாம் வந்து நிறைய வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கோ, அந்த அப்ரூவல் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கோ, அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நாங்க டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு எங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் சேல்ஸ் இருக்கிற பயோசிமிலர்ஸ்ல வந்து நாங்க பயங்கரமா வந்து ஆர்என்டி பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து யூஎஸ் பத்தி பேசும்போது நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி மீடியம் டேர்ம்ல சிங்கிள் டிஜிட் குரோத்தை வந்து நாங்க அட்டைன் பண்றதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு மூணு பயோசிமிலர் ப்ராடக்ட்ஸ் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. செமாகுளூடைட், அப்புறம் டெனாசுமைட், அப்புறம் அப்பா அப்பட்டாசபிட். இந்த மூணு பயோசிமிலர்ஸ் வந்து அடுத்தடுத்த குவார்டர்ஸ்ல இந்த கம்பெனியோட குரோத்தை வந்து எடுத்துட்டு போகும் அப்படிங்கிற மாதிரி வந்து கம்பெனி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பினான்சியல் இயர் டுவெண்ட்டி செவன் ஃபுல்லாவே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எபிட்டா மார்ஜினை வந்து நாங்க டார்கெட்டா வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆர் அண்ட் டி எக்ஸ்பென்சஸ் ஏழு பர்சன்ட் ரெவன்யூல இப்ப இருக்கு. அதே அளவுக்கு எக்ஸ்பென்சஸ் வந்து நாங்க அடுத்தடுத்த குவார்டர்லயும் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கம்பெனியோட பினான்சியல் பத்தி பேசும்போது நெட் கேஷ் சர்ப்ளஸா எங்க கிட்ட முன்னூத்தி பத்து மில்லியன் டாலர்ஸ் வந்து எங்க கிட்ட கையில இருக்கு. அதையும் நாங்க வந்து ஆர்என்டி இந்த மாதிரி அடுத்தடுத்த அக்விசிஷன்ஸ் வந்து பண்றதுக்கு ஒர்க் பண்ண போறோம். அதே மாதிரி இந்த நிக்கோட்டின் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி அந்த போர்ட்போலியோ வந்து நம்ம நல்லாவே க்ரோ பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் கான்கால்ல வந்து மேனேஜ்மெண்ட் கொடுத்த அப்டேட்ஸ். ஸோ இந்த வீடியோல டாக்டர் ரெட்டி ஷேரோட ரிசல்ட்ஸ் எப்படி இருக்கு, அந்த ஷேரோட வேல்யூவேஷன் எப்படி இருக்கு அப்படிங்கிற ஃபுல் டீடைல்ஸ் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கம்பெனியோட குவார்டர் டூ ரிசல்ட்ஸ் ரிவ்யூ வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.